கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ரெண்டு நாளாகமம் அதிகாரம் இருபது வசனம் பதினைந்து. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. உங்களுக்கு எதிரான போராட்டங்கள் சதிகளை கண்டு பயந்து உங்களுடைய பலத்தால் அதை மேற்கொள்ள நினைத்து சோர்ந்து போனீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், இந்த யுத்தம் என்னுடையது என்று. நீங்கள் கலங்க வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். நாம் அமைதலாய் இருந்து கர்த்தரை துதித்து பாடி அவர் சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது அவர் சதிகளை முறியடித்து கர்த்தர் உங்கள் பட்சத்தில் நின்று உங்களுக்காக யுத்தம் செய்வார். வெற்றியை உங்களுக்கு கட்டளையிடுவார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமேன்னு சொல்லுங்க. யுத்தம் இனி உனதல்ல, கர்த்தர் உனக்காய் யுத்தம் செய்வார். யுத்தம் இனி உனதல்ல, கர்த்தர் உனக்காய் யுத்தம் செய்வார். கலங்கிடாதே, பயந்திடாதே, கர்த்தர் முன் சென்று நடத்திடுவார். கலங்கிடாதே, பயந்திடாதே, கர்த்தர் முன் சென்று நடத்திடுவார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.